மக்களுக்கு இலவசமான கல்வி கொடுக்கணும். அது அரசினுடைய அடிமட்ட கொள்கை. The basic policy of government, free and quality education கொடுக்கணும். ஆனால் காமராசர் அவர்கள் அரசு பள்ளிக்கூடம் திறந்தார். இவர்கள் என்னைக்கு வந்தாங்களோ அறுபத்தி ஏழுல பாத்தீங்கன்னா வெறும் பத்தொன்பது தனியார் பள்ளிக்கூடம் தான் இருந்தது. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா மூணுல ரெண்டு பங்கு தமிழ்நாட்டில் உள்ள பள்ளிக்கூடங்கள் தனியார் பள்ளிக்கூடங்கள், மூணுல ஒரு பங்கு அரசு பள்ளிக்கூடங்கள். இது அரசுடைய தோல்வியை காட்டுகிறது. தனியார் பள்ளிக்கூடம் இருப்பது அரசுடைய தோல்வி. அது நான் பார்க்கிறேன். அரசுடைய கடமை இலவச கல்வி, இலவச மருத்துவம் கொடுக்கணும். அதெல்லாம் விட்டுட்டாங்க. சாராயத்தை விற்று டாஸ்மாக், இது ஒரு அரசாயா? சட்டமன்றத்தில் பேசுறாங்க, நாங்க டாஸ்மாக டெட்ரா பேக்கில் கொடுப்போம், டாஸ்மாக பிளாஸ்டிக் குவையில கொடுப்போம். இன்னொரு அமைச்சர் பேசுறாரு சட்டமன்றத்துல, டாஸ்மாக் கிக்கு இல்லை, டாஸ்மாக் சரக்குல கிக்கு இல்லை. யாரை போய் கேட்கணும்? இதை டி ஆர் பாலு தான் போய் கேட்கணும், ஜெகத்ரட்சகன் கிட்ட போய் கேட்கணும். அவங்க தானே நாற்பது பர்சன்ட் டாஸ்மாக் சப்ளை பண்றாங்க அவங்க கம்பெனியில தானே. கிக்கு இல்லை. என்னையா பேசுறீங்க சட்டமன்றத்துல? அந்த பிள்ளைய படிக்கல, படிப்பு இல்லை, ஆசிரியர்கள் கிடையாது, வகுப்பறைகள் இல்லை, அதை போய் பேசுறதை விட்டுட்டு டாஸ்மாக் பத்தி பேசிட்டு இருக்கிறீங்க. அதான் பார்த்தேன், மது விலக்கு அமைச்சர், அவர் மது விலக்குன்னு தெரியாது, மது திணிப்பு திணிக்கிறதா, சாராயத்தை கொடுங்க குடி, சாராயம் இல்லாம கள்ள சாராயம், கள்ள சாராயம். நடந்து முடிந்த நாடக சட்டமன்ற இடைத்தேர்தல் விக்கிரவாண்டியில திமுக வேட்பாளர் அது சிவா, அவர் வெற்றி பெற்றார். தேர்தல் பிரச்சாரத்து நேரத்தில் அவரை போய் ஒரு தொண்டை கேட்டான், அவங்க கட்சின்னு நினைக்கிறேன், ஐயா எப்பயா மது விலக்கு கொண்டு வருவீங்கன்னு கேட்டான். அவரை பார்த்து அவர் என்ன உடனே, ஏய் என்னையா கேட்கிற, நீ போய் மோடியை கேளு, மத்திய அரசு தான் சொல்லணும், மத்திய அரசு அறிவிக்கணும் அப்படின்னு திமுக உடைய வேட்பாளர் அந்த அவங்களை பார்த்து சொல்ற. அதாவது இது இந்த அடிப்படை கூட தெரியாத ஒரு வேட்பாளர் இப்ப எம்எல்ஏ ஆயிட்டார். இதுதான் தமிழ்நாடுடைய தலையெழுத்தியா, தலையெழுத்து. மது விலக்கு, மது என்பது மாநில பட்டியல் இருக்கு, மாநிலம் தான் முடிவு செய்யணும். இது இல்லாமல் தமிழ் இந்தியாவுடைய அரசியல் சாசனம் கான்ஸ்டிடியூஷன் நாற்பத்தி ஏழாவது பகுதியில ஒவ்வொரு மாநிலமும் மது விலக்கை கடைபிடிக்க வேண்டும் என்று கடைபிடிக்க வேண்டும் என்று அரசியல் சாசனத்தில் இருக்கிறது. அது கூட தெரியல. அதனால்தான் இந்த நிலையில நம்ம தமிழ்நாடு இருக்கிறோம். அந்த காலத்துல கர்ம வீரர் அவர்கள் எந்த வேட்பாளர், அவர் காங்கிரஸ் கட்சி தலைவராக இருந்தார், அதனால அவர் தான் வேட்பாளர் அறிவிக்கணும். அவர் எந்த வேட்பாளர் அறிவித்தாலும் மக்கள் வாக்களித்தார்கள். சின்னத்தை பார்த்து தான் அன்னைக்கு காலத்துல வாக்களிச்சாங்க, வேட்பாளர் எல்லாம் பார்க்கல. ஏன்னா காமராசர் அவர்கள் நல்ல வேட்பாளர், நியாயமானவர், நேர்மையானவர், தகுதியானவர் மட்டும்தான் நியமனம் பண்ணுவார் என்று மக்களுக்கு தெரிஞ்சது அந்த காலத்துல. அதனால எந்த வேட்பாளர் பத்தி கவலை இல்லை, சின்னத்தை பார்த்து கை சின்னம் கை சின்னம் பார்த்து ஓட்டு போட்டாங்க.
ஆனா இந்த காலத்துல அப்படி ஒரு நிலை இருக்கா? வேட்பாளரை பார்த்து மக்கள் இன்னைக்கும், ஆனா இன்னைக்கு மக்களும் இன்னைக்கும் சின்னத்தை பார்த்து தான் வா- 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 வாக்களிக்கிறாங்க. வேட்பாளரை பார்த்து வாக்களிக்கிறது கிடையாது. இல்லைன்னா நமக்கு நல்ல வேட்பாளர் கிடைச்சிருப்பாங்க. நினைச்சு பாருங்க, நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தி ஒன்பது பேர் போயிருக்கிறாங்க. அவங்கள பத்தி யாருக்காவது ஏதாவது தெரியுமா? படிச்சவங்களா, பண்புள்ளவங்களா, நேர்மையானவங்களா, நாணயமானவங்களா? ஏதாவது பேசுவாங்களா? நாடாளுமன்றத்தில் பேசுவாங்களா? இதுதான் தமிழனுடைய தலையெழுத்து. மாறி போச்சு, எல்லாமே மாறி போச்சு. எப்ப பார்த்தாலும் லஞ்சம், ஊழல், கொள்ள கொள்ள கொள்ளன்னு மாறி வருது. ஒரு மாற்றத்தை நாம் கொண்டு வர வேண்டும். அது நம்மால் மட்டும்தான் முடியும், வேற யாரும் எதிர்பார்க்க முடியாது. அதனால நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். இன்னைக்கு நம்முடன் வாழ்ந்தவர் நமக்கு எல்லாம் எவ்வளவு பெருமை. இந்த பெயரை வருகின்ற காலமெல்லாம் நாம் எடுத்து.